கணேசாய நமக. முருகா சரணம். குருவின் முக்கியத்துவமும் குரு பூஜையும். அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலையார் மலர்பாதம் சரணம். தெளிவு குருவின் திருமேனி காணல். தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல். தெளிவு குருவின் திருநாமம் சொல்லல். தெளிவு குரு குரு உரு சிந்தித்தல் தானே. குருவின் பெருமையையும் முக்கியத்துவத்தையும் மேற்கூறிய திருமந்திரம் விளக்குகிறது. குரு இன்றி எதுவும் சாத்தியமில்லை. அதனால்தான் மாதா பிதா குரு தெய்வம் என கூறப்படுகிறது. உலகில் விந்தையானது குரு சிஷ்ய பரம்பரை மூலம்தான் வந்து கொண்டிருக்கிறது. அதில் எல்லோருக்கும் லோக குருவாக ஸ்ரீ மகாவிஷ்ணு விளங்குகிறார். குருவின் முக்கியத்துவமும் குருவை சரணடைந்து அவரது அனுகிரகத்தை பெற்றவனே ஆத்ம ஞானம் பெற தகுதியுடையவன் என கூறப்படுகிறது. குருவிடம் மந்திர தீட்சை பெற்றுத்தான் மந்திரங்களை ஜபம் செய்ய வேண்டும். அப்போது தான் உரிய பலன்களை மந்திரங்கள் தரும். ஜீவாத்மாக்கும் பரமாத்மாவுக்கும் தொடர்பு ஏற்படுத்துபவரே குரு ஆவார். உலகில் குரு இறைவனின் பிரதிநிதியாக விளங்குகிறார். குருவின் போதனைகளை பின்பற்றி நடப்பதே உண்மையான வழிபாடாகும். இது குறித்து உபனிஷத்தில் கூறியுள்ளது என்னவென்றால், எவருக்கும் தெய்வத்திடம் பக்தி இருப்பது போல குருவிடம் இருக்கிறதோ அவருக்கு உபனிஷங்களில் சொல்லப்பட்டிருக்கும் உண்மைகள் தானாகவே அனுபவமாகும் என்பதாகும். குரு பக்தி ஒன்றே ஆன்மாவுக்கு சாத்தியமாகும். குரு தத்துவத்தை அறியாதவனிடம் ஜபம், தபம், விரதம், யாகம், தானம் போன்றவைகள் பலனளிக்காது. புத்திமான்கள் குருவை சரணாகதி அடைய முயற்சிக்க வேண்டும் என்று சிவபெருமான் குரு கீதையில் பார்வதி தேவியிடம் கூறுகிறார். பூஜை செய்யும் முறை: அதிகாலை எழுந்து தியானம் செய்து தூய்மையான ஆடை அணிந்து சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். பிறகு விளக்கேற்றி விக்னேஸ்வர பூஜை, கலச பூஜை, சங்கு பூஜை, கண்டாமணி பூஜை, பீட பூஜை, ஆத்ம பூஜை ஆகியவைகளை செய்து பின்வரும் சங்கல்ப மந்திரத்தை மூன்று முறைகள் கூற வேண்டும். ஸ்ரீ கிருஷ்ண வியாச பாஷ்ய காரணம் சபரிவாரணம் பூஜாம் கரிஷே. ஸ்ரீ கிருஷ்ண விசாய பாஷ்ய காரணம் சபரிவாராணம் பூஜாம் கரிஷயே. ஸ்ரீ கிருஷ்ண விஷாய பாஷ்ய காரணம் சபரிவாரணம் பூஜாம் கரிஷயே. பின்னர் தரையை சுத்தம் செய்து கோலம் போட்டு அதன் மீது நுனி இலையை வைத்து நடுவில் அட்சதையை பரவலாக போட்டு அதன் மேல் கொட்டைப்பாக்குகளை வைத்து அதில் அந்தந்த தேவதைகளை ஆகாவனம் செய்த பின் பூஜை செய்ய வேண்டும். தியான ஸ்லோகத்தை கூறி தியானம் செய்து கொண்டு தேவியாஸ் அஷ்டோத்திரத்தை சொல்லி மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு ஓம் நமோ நாராயணா என்கிற அஷ்டாட்சர மந்திரத்தை கூறி தூப தீபம் காட்டி உபச்சார பூஜைகள் செய்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். பூஜைக்கு துளசி மற்றும் மலர்களால் அர்ச்சனை செய்து பாயசம், வடை போன்றவைகளை நிவேதனமாக படைக்க வேண்டும்.
பூஜைக்கு பயன்படுத்திய அரிசியை வீட்டு உபயோகத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். குருவினால் உபதேசம் பெற்றவர்கள் ஸ்ரீ கிருஷ்ணரை குருவராக குருவாக இருந்து அர்ஜுனனுக்கு கீதையை உபசரித்தார். ஆதிசங்கரருக்கு கோவிந்த பாதகர் உப உப உபதேசித்தார். ஸ்ரீராமரின் குருவாக இருந்து வழிகாட்டியவர் வசிஷ்டர். இப்படி அநேகம். குருவின் துணை என்றும் எப்போதும் அவசியம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சிவாய நம. சிவமே ஜெயம், சிவமே தவம், சிவமே சரணாகதி, சிவமே என் வரம். அப்பனே அருணாச்சலா, உன்கழல் பின்பற்றி. சிவாய நமக. நன்றி.